இந்த *சும்மா* என்ற சொல்லு உலகளாவிய ரீதியிலே பயின்று வருகிறது இல்லையா? இந்த *சும்மா *சும்மா என்று சொல்லுவார்கள். ஆனால் அதிலே பல இடங்களிலே பல விதமான கருத்துக்கள் அடங்கியிருக்கின்றன.
ம் சும்மா இதால் போயிட்டு வாரேன், சும்மா இப்போது படிக்கிறேன் என்றெல்லாம் கூறுவார்கள்.
இதுபோல ஆம், இதுபோல சிவகாமி அம்மையாரும் ஏதோ சும்மா ஏதோ அனுப்பி இருக்கின்றார். வாருங்கள், சும்மா கேட்டு பார்ப்போம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். சும்மா கொஞ்ச நேரம் இதை கேட்டு தான் பாருங்களேன். அடிக்கடி நாம் பயன்படுத்துகிற வார்த்தை இந்த *சும்மா*. அது சரி, *சும்மா* அப்படின்னா என்ன? பேச்சு வழக்கு சொல்லா இருந்தாலும் தமிழ் மொழியில் உள்வாங்கப்பட்டுள்ள ஒரு சொல் தான் இந்த *சும்மா*. சும்மான்ற இந்த வார்த்தைக்கு மட்டும் தமிழில் பல பொருள்கள் உண்டு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? வேறு மொழியில் இல்லாத சிறப்பை நாம் அடிக்கடி சொல்லும் இந்த *சும்மா* அப்படிங்கிற சொல்லு எடுத்துக்காட்டும். கொஞ்சம் சும்மா இருடா அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டு போகலாமா அப்படின்னா கொஞ்சம் களைப்பாரிட்டு போகலாமா அப்படின்னு பொருள். அவரை பற்றி சும்மா சொல்லக்கூடாது அப்படின்னா அருமையானவர் அப்படின்னு பொருள். இது என்ன சும்மா கிடைக்குதுன்னு நினச்சியா அப்படின்னா இலவசமாக கிடைக்குதுன்னு நினச்சியா அப்படின்னு பொருள். சும்மா கதை அளக்காத அப்படின்னா பொய் சொல்லாத அப்படின்னு அர்த்தம். சும்மா தான் இருக்கு, நீ வேணா எடுத்துட்டு போயேன் அப்படின்னா இது பயன் இல்லாமல் தான் இருக்கு, எடுத்துட்டு போ அப்படின்னு பொருள். சும்மா சும்மா கிண்டல் பண்ணுறான் அப்படின்னா அடிக்கடி கிண்டல் பண்ணுறான் அப்படின்னு பொருள். இவன் இப்படி தான் சும்மா சொல்லிட்டு இருப்பான் அப்படின்னா எப்போ பாரு இதே தான் சொல்லிட்டு இருப்பான் அப்படின்னு பொருள். ஒன்றும் இல்லை சும்மா சொல்கிறேன் அப்படின்னா தற்செயலாக தான் வந்தேன், தற்செயலாக சொல்கிறேன் அப்படின்னு பொருள். இந்த பெட்டியில் வேற எதுவும் இல்லை, சும்மா தான் இருக்குது அப்படின்னா காலியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சொன்னதையே சும்மா சும்மா சொல்லாத அப்படின்னா மறுபடி மறுபடியும் சொல்லாத அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் இல்லாமல் சும்மா போகக்கூடாது அப்படின்னா வெறுங்கையை வீசிட்டு போகக்கூடாது அப்படின்னு பொருள். சும்மா தான் இருக்கும் அப்படின்னா சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவன் சும்மா ஏதாவது உளறான் அப்படின்னா அவன் அர்த்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். எல்லாமே சும்மா தான் சொன்னேன் அப்படின்னா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு அர்த்தம். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் இந்த *சும்மா* அப்படிங்கிற சொல் நாம் பயன்படுத்தும் இடத்தின்படியும் தொடரும் சொற்களின்படியும் பலவிதமாக பொருள்களை கொடுக்குது என்றால் அது ஒன்றும் சும்மா இல்லை. உலகில் உள்ள மற்ற மொழி அனைத்தும் வாயினால் பேச செவிக்கு கருத்தை உணர்த்துகின்றன. ஆனால் தமிழ் மொழி மட்டும் இதயத்தாலே பேசி இதயத்தால் உணர வைக்கும் மொழியாகும்.
என்றும் தமிழோடு உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது ஒரு பல்சுவை கதம்ப நிகழ்வு. தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
ஆம், சிவகாமி சும்மா சொல்லக்கூடாது, நல்ல கருத்துக்களை சொன்னார் சும்மா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அருமையான கருத்துக்களோடும் செய்திகளோடும் இணைந்திருந்தார் சிவகாமி. நன்றி அம்மா.
சும்மா சொல்லக்கூடாது, சிறப்பு அம்மா, சிறப்பு.
அடுத்ததாக.